எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து
Tamil டிடிஹெச் சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
சன் டைரக்டில் ஃபைனலாக Sun Direct Max four K அப்படின்னு புதுசாக ஃபோர் கே பாக்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதோட லோகோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸு, இன்டர்நெட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம். பக்காவான ஒரு பாக்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Brand new Sun Direct Max, அதாவது Sun Direct Max four K set top box உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அப்படின்னு ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஃபோர் கே அப்படின்ற சிம்பிளை முன்னாடி பாருங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சன் ஹெச்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா sun direct மேக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த box full and full Dolby Atmos சப்போர்ட்டோடு வருது. சன் டைரக்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக, அதாவது சன் டைரக்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஃபோர் கே ஆண்ட்ராய்டு பாக்ஸில் டால்பி ஆட்டம்ஸை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த பாக்ஸில் பின்னாடி ஆப்டிக்கல் அவுட்புட் வருது, அது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாக்ஸோட சேஃப் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் அஃபிஷியலாக நம்ம கையில் ஒன்றும் கிடைக்கல, கிடைச்சோன்னே ஃபுல் வீடியோ பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் பற்றின சில ஃபோட்டோக்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, முன்னாடி பார்த்தீங்கன்னா sun direct மேக்ஸ் அப்படின்ற லோகோ ஃபோர் கேவோட பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி ஆட்டம்ஸ் அப்படின்ற லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த பாக்ஸில் டால்பி ஆட்டம்ஸ் எனபிளாக இருக்குது. அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸோட பேக் சைடை பாருங்கள். ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற இன்டர்நெட்டை டேரெக்டாக இந்த பாக்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு கொடுத்துருக்காங்க. H D and four K channels பார்க்குறதுக்கு இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இது ஃபோர் கே பாக்ஸாக இருந்தாலும் சாதாரண சிஆர்டி டிவிகளுக்கு பயன்படக்கூடிய ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. sun direct இது கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா sun direct யூஸ் பண்ணக்கூடிய மோஸ்ட்லி ஆஃப் யூசர்ஸ் பார்த்திங்கன்னா நார்மல் பாக்ஸு அல்லது ஹெச்டி பாக்ஸ் வாங்கிட்டு நார்மல் டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டு மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு இதில் ஏவி போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக முக்கியமான ஆப்ஷன் ஆப்டிக்கல் அவுட்புட்டு. ஸோ இப்போ வரக்கூடிய கம்பெனி, அதாவது Airtel, Tata Sky, Dish T V, Videocon D T H எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்களோட பாக்ஸில் ஆப்டிக்கல் அவுட்புட்டை தூக்கிட்டாங்க. ஏர்டெல் கூட இப்போது லேட்டஸ்ட்டாக ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ்லேயே ஆப்டிக்கல் அவுட்புட்டை தூக்கியிருக்காங்க. ஆனால் sun direct லான்ச் போதே, அதாவது லான்ச் பண்ணும்போதே ஆப்டிக்கல் அவுட்புட்டோடு லான்ச் பண்ணுறாங்க.
சவுண்டு குவாலிட்டி பெட்டராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூஎஸ்பி போர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸு, சாங்ஸு, ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். ஆல்ரெடி ஹெச்டி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸும் சாங்ஸும் வந்து கேட்டுக்கலாம். ஆனால் இதில் முக்கியமாக எல்லா ஃபார்மேட்டையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பென்ட்ரைவ் வழியாவோ ஹார்ட் டிஸ்க் வழியாவோ போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, அதாவது யூஎஸ்பி போர்ட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஹேங் ஆயிருச்சு, இல்லை ஓடும்போதே ஸ்டக் ஆயிருச்சு, ஏதாச்சும் ப்ரோக்ராம் வரல, அப்படியே நின்றுட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் செட்டாப் பாக்ஸை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு பின் எடுத்து, அதாவது உங்கள் ஃபோனோட சிம் எஜெக்டர் டூல் எடுத்து அதுக்குள்ளே ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆயிரும், ஒரு பிரச்சனையும் வராது. இந்த பாக்ஸு ஹேங் ஆகிறது தடுக்கிறதுக்கான அனைத்து விதமான வழிமுறைகளையும் அவங்க செஞ்சுருக்காங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் பாக்ஸை லான்ச் பண்ணும்போது one point zero two point ஜீரோவில் லான்ச் பண்ணாங்க, எல்லாமே ஆட்டோமேட்டிக் ரீபூட் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த சிம் எஜெக்டர் டூலை யூஸ் பண்ணக்கூடிய அந்த பின்னு போர்ட்டை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் எல்லாமே நல்லா ஓடிட்டுருக்கு. ஆனால் sun direct இந்த ஃபோர் கே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணும்போது இந்த ஆப்ஷனை கொண்டு வருது வரவேற்கத்தக்கது. அடுத்ததாக Sun Direct four K Android set top பாக்ஸோட அடிப்பகுதி, அதாவது அப்படியே புரட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நாலு புஷ்ஷு கொடுத்துருக்காங்க. அது கரெக்டாக நிலத்துலையோ அல்லது மேஜையிலையோ கரெக்டாக உட்காரத்துக்காக, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடக்கூடாது அப்படின்னு அந்த புஷ்ஷை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு சின்ன ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா அதில் வர சிடிஎஸ்என் நம்பர் வச்சு தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். மற்ற பாக்ஸ்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் சிடிஎஸ்என் ஆரம்பிக்கும், எழுபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கும், பத்தில் ஆரம்பிக்கும், இந்த மூணு பார்ட்டில் தான் ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸுக்குமே ஒவ்வொன்று கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த four K Android Sun Direct பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ரீசார்ஜ் நம்பர் கொண்டு வந்திருக்காங்க, வரவேற்கத்தக்கது. அடுத்ததாக எந்த கம்பெனியுமே யோசிக்காத வகையில் ஒரு சி டைப்பு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா உங்களோட பாக்ஸு சாஃப்ட்வேர்லேயோ ஹார்ட்வேர்லேயோ ஏதாச்சும் பிரச்சனையாச்சு அப்படின்னா கம்பெனியில் நீங்கள் பாக்ஸை ரீப்ளேஸ்மெண்ட்டோ அல்லது ரிப்பேருக்கு கொடுக்கும்போது ஜஸ்ட்டு இது வழியாக அவங்க சாஃப்ட்வேரையோ அல்லது ஹார்ட்வேரையோ லோட் பண்ணிடுவாங்க. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அட்வான்ஸ் மோஸ்ட் மோஸ்ட் அட்வான்ஸ் ஃபீச்சரை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக அப்படியே பின் சைடு பாருங்கள், ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கொடையில் கனெக்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய ஒயரை இதில் இன்சர்ட் பண்ணணும். அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணால் தான் நீங்கள் சேட்டலைட் சேனல்ஸை பார்க்க முடியும். அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸோட ரிமோட் பற்றி பார்க்கலாம். இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த ரிமோட் ஆர்டினரி ரிமோட் கிடையாது. பட் நீங்கள் இதை ஆர்டினரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் ரிமோட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லா ரிமோட்லையும் இருக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸை இதில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக சன் டைரக்டில் முதல் முறையாக அந்த ஒன்று ரெண்டு மூணு அந்த பட்டன் வருது இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஜீரோ இந்த பட்டனை டோட்டலாக ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் அந்த நேவிகேஷன் பட்டன் தான் யூஸ் பண்ண போகிறீங்க.
அதுக்கடுத்ததாக ஆப்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக இந்த ரிமோட்டில் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட் வருது. அதாவது இந்த ரிமோட்லேயே இன்பில்ட்டாக உங்களுக்கு மைக் வந்துடுது. கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் வழியாக நீங்கள் இன்டர்நெட்டை ப்ரௌஸ் பண்ணி பார்க்குறதோ அல்லது வீடியோ பார்க்குறதோ நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக டேரெக்டாக சில ஓடிடி சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக லைவ் டிவி, அதாவது ஜஸ்ட் அந்த லைவ் டிவி அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக சேட்டலைட் சேனல்ஸுக்கு போயிடும். அதுக்கப்புறம் மேலே கீழே சவுண்டு பட்டனெல்லாம் நீங்கள் வச்சு மாற்றிக்கலாம், சவுண்டு வச்சுக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். நார்மலாக நீங்கள் முன்னாடி H D set top box use பண்ணிங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இந்த செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சன் டைரக்டோட டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதிலே sun direct அப்படின்ற ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக சன் டைரக்டோட முக்கியமான ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா Sun Next. So Sun Next இவங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. அதனால் இந்த பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு sun direct ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம். பட் பாக்ஸ் லான்ச் ஆயிருச்சு, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு லைவ் டெமோ காட்டுறேன். அதுக்கப்புறம் as usual YouTube, Netflix, Prime Video எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லா ஓடிடி ஆப்ஸும் அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது இதுலேருந்து உங்களுக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.